ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், காலிஃப்ளவர் பக்கோடா, உருளைக்கிழங்கு பக்கோடா, வெங்காய பக்கோடா மூணு போட்டிருக்கேங்க. ஒரு ஸ்பெஷலும் இல்லை, சும்மா சண்டே குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் செஞ்சு தரணுமேன்னு செஞ்சேன். நீங்கள்லாம் செஞ்சு கொடுப்பீங்களா உங்கள் வீட்டில்? வீட்டில் செஞ்சு கொடுக்குற ஸ்நாக்ஸ் பெஸ்ட்டு தானே இல்லைங்களா? எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சரி பாருங்கள், எண்ணெய் காஞ்சதும் நான் வந்து பக்கோடா மாவில் தாங்க போட்டு பிசைஞ்சு பக்கோடா மாவு வாங்கிக்கிட்டேன். அதில் போட்டு பிசைஞ்சு காலிஃப்ளவர் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்ச நேரம் கொதி விட்டு எடுத்து அப்புறம் பக்கோடா மாவில் பெரட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துட்டேன். இதை பாருங்க, சுவையான பக்கோடா ரெடி.
எனக்கு பிடிச்சிடு.
உடனே என் குழந்தை கேட்டால் உடனே வேணுமா அவளுக்கு பக்கோடா, காலிஃப்ளவர் பக்கோடான்னா ரொம்ப பிடிக்கும். சாஸ் வச்சு பக்கோடா குழந்தைக்கு கொடுத்துட்டேன். மேடம் சாப்பிட்றாங்க. மாவு மீந்துச்சுன்னு ஒரு உருளைக்கிழங்கு ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு உருளைக்கிழங்க நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிட்டேன், ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேன். வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நீட் நீட்டாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு பக்கோடா பாருங்கள், மாவில் போட்டு பரட்டி எண்ணெயில் போட வேண்டியதுதான். எண்ணெயில் போட்டு எடுத்தால் நமக்கு சுவையான பக்கோடா ரெடி ஆகிடும். நல்லா வேக விடணும். ரெண்டு பக்கமும் பரட்டி போட்டு கொஞ்ச நேரத்தில் வந்துடுங்க. உருளைக்கிழங்கு பக்கோடா, உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர், ஆனியன்னா கொஞ்ச நேரத்து வேலை தான், கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா
எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு.
பொண்ணு வந்து
அடுத்து ஆனியன் பொடி பொடியாக நறுக்குனதை எடுத்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். நல்லா மாவில் போட்டு பரட்டிக்கணும். நல்லா தனித்தனியாக வர்ற மாதிரி பரட்டி எடுத்துட்டு எண்ணெயில் போட வேண்டியதாங்க. எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தால் சுவையான வெங்காய பக்கோடா ரெடி. வெங்காய பக்கோடா தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மூணு பக்கோடாவிலேயே வெங்காய
ஏன்
சாப்பிடவும் மாட்டா அந்த அளவுக்கு வாங்கிட்டா.
பக்கோடா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும்.
இன்னும் கொஞ்சம் சாப்பிடு. சூடா இருக்கிறாங்க.
மூணுத்தையும் தட்டில் வச்சாச்சு. வாங்க சாப்பிட்லாம். எல்லோரும் இன்றைக்கி அவங்கவுங்க வீட்டில் என்ன சாப்பாடுன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.